பழங்காலத்தில் இன்னைக்கு கம்ப்யூட்டரில் எப்படி அளவு முறைகள் ஒரு மில்லிகிராமை கூட அளந்தாங்களோ அதே மாதிரி அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் அளந்திருக்காங்க. அதுக்கு எத்தனையோ விளக்கங்கள் சொல்லலாம். காரணம் எதுக்கு இன்னைக்கு அது தேவையா அப்படின்னா, இந்த ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்து எழுதின புக்குகள் இன்றைக்கும் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த அளவு முறைகள் தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த அளவு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. ஏன்னா உங்களுக்கு மருந்து செந்தூரங்கள் செய்கிறதுக்கு வைத்தியர்களுக்கு பயன்படும். உளுந்து எடை அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு உளுந்தை கொண்டே வச்சு அதுக்கு ச சரிசகராக நீங்கள் இது பண்ண முடியாது. இன்னைக்கு அதுக்கு என்ன அளவு அப்படின்னா அறுபத்தஞ்சு மில்லிகிராம். அறுபத்தஞ்சு மில்லிகிராம், நல்லா பாருங்க, அறுபத்தஞ்சு கிராம் இல்லை, அறுபத்தஞ்சு மில்லிகிராம் வந்து ஒரு உளுந்து எடை. ஒரு கிரையன், அதாவது கிரைன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஒரு கிரைன் நிறை அறுபத்தஞ்சு மில்லிகிராம். நாலு யவம் அப்படிங்கிறது ஒரு குன்றி எடை. ஒரு குன்றி எடைங்கிறது இரண்டு கிரைன், நூற்றி முப்பது மில்லி நூற்றி முப்பது மில்லிகிராம். சரியா? ஒரு மஞ்சாடி அப்படிங்கிறது நாலு கிரைன், இரநூத்தி அறுபது மில்லிகிராம். ஆறு குன்றி எடை அப்படிங்கிறது ஒரு மாசம். அதாவது மாசம் அப்படின்னா மாசம் அல்ல, மாதம் அல்ல, மாசம்னு அது ஒரு எடை குறிப்பு, எழுநூத்தி எண்பது மில்லிகிராம். அதே மாதிரி மூன்றை குன்றி அப்படிங்கிறது ஒரு பண எடை. ஒரு பண எடைங்கிறது என்னன்னா நானூற்றி எண்பத்தெட்டு மில்லிகிராம். எல்லாரும் ப ஒரு பண எடை, ஒரு பண எடை, ஒரு பண எடைன்னு புஸ்தகத்தில் படிச்சிருப்பிய. அந்த பண எடை அப்படின்னா நானூற்றி எண்பத்தெட்டு மில்லிகிராம். ஸோ முப்பத்தி ரெண்டு குன்றி எடை சேர்ந்தது ஒரு வராக நடை மூணு புள்ளி அஞ்சு கிராம். நான் இதுவரை ரெண்டரை கிராம் ஒரு வராக நடை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மூணு புள்ளி அஞ்சு கிராம் தான் ஒரு வராக நடை. அதே மாதிரி நாற்பது குன்றி வந்து ஒரு களஞ்சு. ஒரு களஞ்சுங்கிறது நாலு புள்ளி நாலு கிராம். அதே மாதிரி பத்து வராகன் எடை, பத்து வராகன் எடைங்கிறது ஒரு பழம். ஒரு பழம்ங்கிறது முப்பத்தஞ்சு கிராம். சரியா? பாது எழுதிக்கிறேங்க ஒவ்வொன்று, ஏன்னா இதெல்லாம் கிடைக்காத ஐட்டங்கள். அதே இதில் நல்லா பாருங்க, அரை பழம் அப்படிங்கிறது ஒரு கக்ஸு அல்லது ஒரு கைசா எட்டு கிராம். எட்டு கிராம் அதாவது எழுநூத்தி ஐம்பது மில்லி கிராம். எட்டு கிராம் எழுநூத்தி ஐம்பது மில்லி கிராம். ஒரு தோலா அப்படிங்கிறது ஒரு ரூபாய் எடை, அதாவது பனிரெண்டு கிராம். ஒரு தோலாங்கிறது பனிரெண்டு கிராம் எடை. ஒரு அவுன்ஸுங்கிறது இரண்டரை ரூபாய் எடை, முப்பது கிராம். அதே மாதிரி மூன்று தோலாங்கிறது ஒரு பழம். மூன்று தோலாங்கிறது ஒரு பழம். ஒரு பழம்ங்கிறது முப்ப முப்பத்தஞ்சு கிராம். எட்டு பழம் ஒரு வீசை, ஏ அதாவது சாரி சாரி எட்டு பழம்ங்கிறது ஒரு சேர், இரநூத்தி எண்பது கிராம். எட்டு பழம்ங்கிறது ஒரு சேர், இரநூத்தி எண்பது கிராம். நாற்பது பழம் அப்படிங்கிறது ஒரு வீசை, அதாவது ஒன்று புள்ளி நானூறு கிலோ கிலோகிராம்.
ஐம்பது பழம்ங்கிறது ஒரு தூக்கு ஒன்று புள்ளி ஏழு கிலோ கிராம். ரெண்டு தூக்குங்கிறது ஒரு துலாம் முப்பத்தி அஞ்சு கிராம். சரியா? ஒரு துலாம்ங்கிறது பன்னெண்டரை சேர் அப்படிங்கிறது. அப்போ இந்த இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்னமும் அந்த பழங்கால புஸ்தகத்தில் ஒரு எடை போட்டாங்கன்னா ஒரு பழம் அப்படின்னா என்னன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. அதையெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். சரியா? இதே மாதிரி மற்ற சித்த வைத்தியம் பார்க்குறவங்களுக்கு இது தெரியணுங்கிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.